வணக்கம், நாங்கள் எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட்லேருந்து வாரோம்.
வணக்கம். ஆமாம், சசிதரன்.
உங்களோட பேர்? சசிதரன். என்ன ஸ்பெஷல் டே இன்றைக்கு உங்களுக்கு?
பர்த்டே.
சரி, உங்களோட பர்த்டே. உங்களோட பர்த்டேல உங்களை வாழ்த்துறதோட உங்களுக்கு சர்ப்ரைஸாக ஒரு சில கிஃப்ட் வந்து அனுப்பியிருக்கிறாங்க. யாரா இருக்கும்?
நல்ல லவராக தான் இருக்கும்.
எங்கே இருக்கிறாங்க? என்ன பேர்?
சிலோனில் வேணுசா.
சிலது உங்களோட சகோதரங்கள்லேருந்து வந்திருந்தா யாரா இருக்கும்? நிறைய உறவு முறை இருக்குது, நிறைய ஆட்கள் இருக்காங்க. உங்களுக்காக பார்த்து பார்த்து அன்போடு ஆசையோடு அனுப்பியிருக்கிறாங்க. அவங்கள மிஸ் பண்ணிடக்கூடாது. நீங்கள் கட்டாயம் அவங்கள சொல்லி ஆகணும் யார் அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி. இல்லாட்டா அவங்க ரொம்பவே கவலைப்படுவாங்க.
இங்கே இங்கே வந்தபடியே விட்டுறாவா இல்லாட்டி ரூபண்ணா
உங்களோட சகோதரங்களில் யார் இருந்தால் யாராக இருக்கும்?
சகோதரங்களில் பெருசாக ஒரு நாளைக்கு ஒரு ஒன்றும் அனுப்பல.
அதுதான் இந்த முறை வித்தியாசமாக உங்களோட பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறதுக்காக எங்களோட இணைஞ்சிருக்கிறாங்க. வெளிநாடுகள்லேருந்து கூட வந்திருக்கலாம். லண்டன்லேருந்து வந்திருந்தா யாராக இருக்கும்?
லண்டன்ல இருந்திருந்தா அக்காவாக இருக்கும்.
அவங்கள்ட்ட பேர்?
விஜிதா விசி.
வேற யாராக இருக்கும்? உங்களுக்கு நிறையவே பார்த்து பார்த்து அன்போடு செஞ்சுருக்கிறாங்க. உங்களோட பர்த்டே வந்து இந்த பர்த்டே மறக்காமல் சந்தோஷமாக இருக்கணும், நினைவில் நீங்கள் வச்சுக்கொள்ளணுன்றக்காக தான் இந்த ஒரு ஏற்பாட்டை செஞ்சுருக்கிறாங்க. வழமைக்கு மாறாக உங்களை திருப்திப்படுத்துறதுக்காக சந்தோஷப்படுத்துறதுக்காக அனுப்பியிருக்கிறாங்க.
எல்லாம் நல்லா வேணுசாவாக தான் இருக்கும். இல்லாட்டி அவன் அம்மாவாக இருக்கும்.
உங்களோட ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் யாராக இருக்கும்?
ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் அந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது தான்.
சில வேளை இந்த முறை அவங்கள அனுப்பணும்னு யோசிச்சு கூட அனுப்பியிருக்கலாம். பள்ளி உங்களோட படித்த ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லாட்டா வேலை செய்கிற ஆட்களாக கூட இருக்கலாம்.
ஆக்கள்ண்டா ஒன்றில் இங்கே ரூவண்ணாவாக இருக்கும், இல்லையாண்டா அவள் தான் லவராக தான்.
நீங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் நிற்கிறீங்க. ஆனால் இந்த கிஃப்ட்டு வந்து வெளியில் இருந்த ஒரு ஆள்கிட்டேருந்து வந்திருக்குது. உங்களுக்காக பார்த்து பார்த்து அனுப்பியிருக்கிறாங்க.
பார்த்து பார்த்துண்டா லவராக தான் இருக்கும், வேணுசாவாக தான் இருக்கும்.
பட் நீங்கள் லவ்வர்ன்னு சொல்கிறீங்க. ஆனால் லவ்வரை தாண்டி நிறைய உறவு முறைகள் இருக்குது. அவங்க பிறகு கவலைப்பட போகிறாங்க, தங்களை சொல்லலை, தங்களை கண்டுபிடிக்கலையேன்னு சொல்லி. சரி, உங்களுக்கு வந்திருக்கிற முதலாவது கிஃப்டை பார்ப்போம். இந்த இனிமையான நாளில் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி சாக்லேட் பாஸ்கெட் அனுப்பியிருக்கிறாங்க.
சரி,
இனிப்பான விஷயத்த இனிப்பாகவே ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ சொல்லுங்க, யாரா இருக்கும்?
லவராக தான் இருக்கும், வேணுசாவாக தான் இருக்கும்.
அவங்கள தாண்டி வேறு ஒரு ஆள் அனுப்பக்கூடிய ஒரு ஆள்னு சொன்னால் அது யாரா இருக்கும்?
நீங்கள் சில வேளை அவங்ககிட்ட இருந்து பிடி கொடுக்கக்கூடாதுன்றக்காக அவங்கள சொல்லாவிட்ட பிரச்சனை வந்துடக்கூடாதுன்றக்காக சொல்லலாம்.
சி
பட் இந்த ஒரு உங்களுக்கு ஒரு புழு ஒன்று தாரம். இந்த கிஃப்ட் வந்து ஒரு லேடிட்டேருந்து வந்திருக்குது, அதுவும் பிரான்ஸ்லேருந்து வந்திருக்குது.
ம்
யாரா இருக்கும்?
பிரான்ஸ்ல இருந்துட்டு வரேன்டா வரேன்.
உங்களை நேசிக்கக்கூடிய ஒரு ஆள், உங்களை விரும்பக்கூடிய ஒரு ஆள், உங்களோட தொடர்பில் இருக்கிற ஒரு ஆள் உங்களுக்காக பார்த்து பார்த்து அனுப்பியிருக்கிறாங்க. தன்னுடைய அன்பை வந்து மறைமுகமாக வெளிப்படுத்தணும், இந்த பிறந்த நாளில் உங்களை சந்தோஷப்படுத்தணும், அதே நேரம் தன்னையும் வந்து நினைவுபடுத்தணுன்றக்காக தான் அனுப்பியிருக்கிறாங்க.
அப்படி ஒன்றும் இல்லை பிரான்ஸில்.
சில வேளை உங்களுக்கு தெரியாமல் உங்களை உங்களை நேசிக்கிற ஒரு ஆளாக இருக்கலாம், இல்லாட்ட உங்களோட கடந்த கால லைஃப்ல விடுபட்டு போன ஆட்களாக கூட இருக்கலாம்.
அப்படி ஒன்றும் இல்லை.
சில வேளை ஒரு தடவை காதலாக உங்களுக்கு தெரியாம கூட உங்களை பின்தொடர்ந்த ஒரு ஆளாக இருக்கலாம். சரி, உங்களுக்கு ஸ்பெஷலாக பர்த்டே கேக் வந்திருக்குது. ஹாப்பி பர்த்டே my லவ்ன்னு சொல்லி உங்களுக்கு நிறைய இதயத்தை அள்ளி அனுப்பியிருக்காங்க. கேக் மட்டும் இதயம் இல்லை, கேக்குக்கு மேலேயும் நிறைய இதயத்தை வந்து அள்ளி தூவி அனுப்பியிருக்காங்க.
ம்
இப்போ சொல்லுங்க யாரா இருக்கும்?
அவ தான் இருக்கும் போனஸா.
ஆனா இங்க இருக்கிற ஒரு ஆள் தான் அனுப்பியிருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு என்ன சொல்றது?
அவங்க இல்லை, அவ தான்.
அப்ப அப்படி ஒரு ஆள் வேணாம் அவங்களுக்கு. அப்படியா?
ஓ
அப்படி ஒரு ஆள் இருந்தா
இல்லை.
சரி, உங்களுக்காக யார் அனுப்பியிருப்பாங்கன்னு பார்ப்போமா?
ம்
சரி, நீங்க சொன்ன மாதிரி உங்களுடைய லவ்வர், காதலி, எதிர்கால மனைவி வேணுசா தான் உங்களுக்காக இந்த கிஃப்டை அனுப்பியிருக்கிறாங்க. கடல் கடந்து இருந்தாலும் தன் ஏழு வருட காதல் வந்து நிறைவடையணுன்ற ஒரு ஏக்கத்தோட, உங்களோட வாழணுன்ற ஏக்கத்தோடையும் சந்தோஷத்தோடையும் தான் எங்களை அனுப்பியிருக்கிறாங்க இந்த நாளில்.
ம்
எதிர்பார்த்தீங்களா உங்களுடைய எதிர்கால மனைவி, இன்றைய காதலி வந்து இப்படி ஒரு சர்ப்ரைஸ் உங்களுக்கு கொடுப்பாங்கன்னு சொல்லி?
இல்லை,
சந்தோஷமா?
சந்தோஷம்.
அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்னத்த சொல்றது, அதான் ஒவ்வொரு நாளும் சொல்லி கொண்டிருக்கிறேன். என்னது
சரி, உங்களுடைய காதல் பயணம் வந்து ஏழு வருடம் நிறைவடைஞ்சிருக்குது. இன்னும் நீண்ட காலம் நீங்க வாழ்க்கை ஃபுல்லாக உங்களோட காதல் இருக்கணும். வெகு சீக்கிரம் நீங்க வந்து திருமண பந்தத்தில் இணைஞ்சு உங்களுடைய வாழ்க்கை செழிக்கணும்னு சொல்லி நாங்களும் வேண்டிக்கிறோம். அதோட இந்த பிறந்த நாளில் உங்களுடைய காதலி, எதிர்கால மனைவி வேணுசா சார்பாகவும் எம்ஆர் சர்ப்ரைஸ் சார்பாகவும் நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்ன சரி.
நன்றி.
மறுமுறை உன்னை சந்திப்பேனா, மலர் கண்ணுக்குள்ளே வசிப்பேனா, மழை துளி எங்கே என்று கடல் காட்டுமா? வெட்கமின்றி மண்ணில் அலைவேனா, இறக்கையின்றி விண்ணில் திரிவேனா, உயிர் எங்கே எங்கே என்று உடல் தேடுமா? பதறும் இதயம் தோண்டி எடுத்து சிதறு தேங்காய் போட்டு முடித்து உடைந்த சத்தம் முந்திடும் முன்னே எங்கே சென்றாய், எவ்விடம் சென்றாய்? என்னை காணும் போது கண்ணை பார்த்து சொல்ல கண்ணேன் போல நீயும் காதல் கொண்டாயா? நீ சூரியனை சுட்டு விடும் தாமரையா? என்னை மெல்ல மெல்ல கொல்ல வரும் மோகினியா? ஜெய் ஜெய் உனக்கு ஜெய் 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 உனக்கு ஜெய் ஜெய். உனை நான் உனை நான் உனை நான் கண்டவுடன் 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 நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே.